ம் திரும்ப அப்படிதான். எங்க போறோம்?
பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து டேட் ஆஃப் பர்த் மாற்றணும். அப்புறம் ஹர்னிதாக்கு வந்து பேங்க் புக்கு ஓப்பன் பண்ணணும்.
பேங்க் புக் ஓபன் பண்ணோம்.
அதுதான் இன்னைக்கு வந்து vlog.
கூட ஒரு விஐபி
அப்படியே
இவருக்கு வேக்சினேஷனுக்காக.
இவருக்கு வந்து வேக்சினேஷன் போடணும். அப்புறம் இவருக்கு வந்து வேக்சினேஷன் போடணும்.
மூஞ்சி எப்படி பாவமா வச்சிருக்கேன் வெறும்.
இவருக்கு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வரப்போகிறோம். அப்புறம் பேங்க் புக் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் எனக்கு ஷிஃப்ட் நம்பர் வாங்கணும். இது ஸ்ரீனிதாக்கு ஸ்ரீனிதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் வந்து டேட் மாறிட்டு இருக்கு. அதை போயிட்டு நகராட்சி போயிட்டு அது எல்லாத்தையும் இது பண்ணணும்.
பட்
ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து அர்னிதாவும் இவங்க மம்மியும் ஃபோட்டோ எடுக்க போயிருக்காங்க.
போட்டோ எடுக்க போயிருக்காங்க எங்க அம்மா. வருவாங்க, வந்த உடனே சொல்றேன்.
வருவாங்க. ஏதோ ஆராய்ச்சி பண்ணிங்கிற மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்காடி. கம்பெனிக்கு ஃபோன் அடிச்சு பேசினுங்கிற மாதிரி இது.
ம்
எங்க ஊர் ஸ்டுடியோ. எங்க தள்ளி அஸ்வினி தான் இருக்கிறா. அர்னிதா உள்ள போட்டோ எடுத்துனுங்கிற மாதிரி இது.
எஸ்.
ஒன்னும் கேட்கல, நீ கிட்டவா.
மூணு ரூபாய் காசு அனுப்புமா?
என்னத்துக்கு மூணு ரூபா?
கம்மியாகுது, இந்தா
ஏன்ட்டு சில்லற இல்ல, சித்திக்கிட்ட இருந்தா வாங்கிட்டு போ.
அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு விடு.
அடிப்பாவி.
போட்டோ வச்சுக்காங்க, வச்சுக்கிறேன்.
ஜெராக்ஸ் எடுத்துட்டியா? போட்டோ போட்டோக்கு எவ்வளோ? நாலு போட்டோக்கு அறுபது ரூபா. அடிப்பாவி.
உங்க அப்பா கூட கடை வச்சுக்கிறான்.
எங்க அப்பன் கடை வச்ச நான் என் காசு தரேன், ஓசில் வாங்க வர மாட்டான்.
இருடா, உன் குடிப்பானா இல்லையான்னு கூட தெரியல. போய் பேர் போய்
நான் சொன்னா உனக்கு அதுக்கு மேல இருக்குது கொழுப்பு. அவனுக்கு தனி தாகமே இல்லைன்றேன்.
நான் இவ்வளவு நேரமா நாக்கு நீட்டி உனக்கு போய் சொன்னேன் பேர் என்ன தான் அடிக்கணும்.
இப்போ போனாங்க, இப்பதான் வராளுங்க பாரு. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு மவளுங்க.
கேக்கல, வாய் முன்ன அமைதியா உட்காந்துங்கிறாங்க. உள்ள ஜனமா கூட இல்ல, மூணே பேரு இவங்க ரெண்டு பேரு.
இங்க வா, காது மேலே அடிக்கிறேன் வா.
அம்மா வீடியோ எடுக்காத போமா அப்படி.
இப்பதான் போறாங்க உள்ள, கேட் உள்ள போறாங்க.
இன்னும் முடியல.
என்ன பண்ணி நிக்கிறாடியாவா
எங்க அக்கா அங்க ஏதோ சண்டை போட்டுங்கிறா சயின்ஸ் சார் கிட்ட.
பண்றேன். என்னங்க மேடம், ஒரே அமக்கலமா இருக்குது உங்களுத.
Twenty four carat gold miss சொன்னது.
நகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
அட போங்கப்பா, வந்தது அறுநூறு ரூபாய் தண்டம்.
ஐயோ கவர் பண்ணு எல்லாத்தையும் சுத்தி.
நீ வேற டென்ஷன். வந்ததுக்கு அறுநூறு ரூபாய் வேஸ்ட்.
ஆட்டோ குத்ததான் மிச்சம்.
அதான் டென்ஷனாக இருக்குது.
என்ன ஒரு பிரயோஜனம் இல்லாத வேலையா போச்சு பாத்தியா? வந்து நகராட்சிக்கு வந்து சர்டிஃபிகேட் எதுவுமே ரெடி பண்ண முடியாத போச்சு.
ஒரே ஒரு எழுத்து மிஸ் ஆயிடுச்சு, அறுநூறுபா தண்டம்.
விடு, பார்த்துக்கலாம்.
இவ்வளோ ரணகாலத்துலேயும் வாங்க பாருங்க, ஒருத்தவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க.
அவளுங்க என்ன பண்றாளுங்க இப்போ?
இதோ எங்கள் அக்கா.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பஸ்ல வரோம்ல. ஹாய் சொல்ல. ஹாய் சிந்தா.
ஆத்துமா அந்த இங்க இப்படி ஆயிடுச்சுன்னா வரும்ல.
ஹேய், என்ன பண்ற? கேட்டுக்கு வாசலுக்கு காவலுக்கு உக்காந்துக்கிறோம்.
ஒருத்தன் உள்ள ஓட்டான்.
அவன் போட்டான் உள்ள ஒன்லயே இருக்கிறான், உள்ள நோஞ்சிட்டான். நம்ம நோய முடியாதுல்ல.
நான் கூட தான் நோஞ்சிட்டேன்.
நீ எகிரி குதிச்சா நான் எகிரி குதிக்க முடியுமா சொல்லு?
அது வேண்டாம் வேண்டாம்.
அப்புறம் நான் மறுபடியும் போய் ஜிஹெச்ல தான் படுக்கணும், அட்மிட் ஆகணும்.
ஆஹா,
ஐய், ஒழுங்கா போய் வீட்டு சாவி வாங்கினா போ,
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
போய் வாங்கின்னு வா, அடி வாங்குவேன்.
No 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 no,
எங்க போய் வாங்கினா சொல்லுங்க பாவம்.
பேங்காண்ட
யூனியன் பேங்க் வாய்ப்பில்லை.
வருவாங்க இரு.
ஒரு தலைகாணி மட்டும் எப்படின்னா ரெடி பண்ண பத்துங்களா? இது அங்கே தலைகாணி மூட்டை இருக்குது, எத்தனை வந்து போட்டு பத்துக்கோ.
கதையை கேட்டுக்கோ. சோறுன்னு வரும் இல்லை நைட்டுக்கு, அப்போ சொல்கிறேன் உன்னை.
தலைக்காணி
ஏம்மா பசிக்குதுமா சோறு போடுமான்னு வரல, வாங்க அப்போ சொல்கிறேன்.
கையில் காசு இருக்குல்ல, புடின்னு போய் என்ன வாங்கிட்டு வந்து தின்னு போறேன்.
கையில் காசு குத்தாதானே உனக்கு.
புடின்னு பாப்பறேன் உனக்கு.
ம்,
கையில போட்டு சாப்பிடுறதுக்கு சொல்லு.
வீடு சாவி வரும்போது வாங்கின்னு வாடி அப்படின்னா மறந்துட்டு வந்துட்டுக்கிறான்.
வாங்கிட்டு வரத்துனே மறந்துட்டாங்க.
நான் சொல்லலை, வாங்கின்னு வான்னு சொல்லலை.
ம்
ம்,
ஏன்னா எனக்கும் அந்த ஞாபகம் இல்லை, வீட்டு சாவி நம்மக்கிட்ட இருந்த ஞாபகம் இல்லை.
மறந்துட்டு.
வழியாக அங்கே எங்கேயும் சுற்றி வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே பார், டயர்டாகி போய் பத்துட்டாங்க மேடம். ஒரு மேடம் உள்ளே எழுதிட்டு இருக்கிறாங்க. சிந்தா
இல்லையா?
உள்ளே
ஏய், என் டைலாக் நீ ஏன் யூஸ் பண்ற?
ஆ
அதெல்லாம் அப்படிதான்.
I am a copycat.
N dialogue நீ ஏன் யூஸ் பண்ற?
டயர்டாகி போய் பத்துட்டாங்க. லாஸ்ட்டில் சீனித்தாக்கு வந்து போன வேலை ஆகலை.
நான் கூட எழுதணுமா?
அருணிதாக்கு வந்து பேங்க் புக் ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரே அலைச்சல், டயர்டு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு.
நானும் எழுதணும் மா.
இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நானும் நானும் எழுதணும்.
எழுது, போயிட்டு எழுது.
டயர்ட்.